தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூரில் செந்தமிழ் இலக்கிய பேரவை சார்பாக தமிழ்ஞாயிறு கவிதை நூல் வெளியீட்டு விழா. கடலூரில் செந்தமிழ் இலக்கிய பேரவை சார்பில் கவிஞர் விஜயா முத்துக்குமாரசுவாமி எழுதிய தமிழ்ஞாயிறு கவிதை நூல் வெளியீட்டு விழா கடலூர் கருவூல துறை சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு நுண்கதிர் தொழில்நுட்ப பணியாளர் சங்க மாநில தலைவர் நா. சுந்தர்ராஜா வரவேற்புரையாற்றினார். செந்தமிழ் இலக்கிய பேரவை தலைவர் சீனு செந்தாமரை தலைமை தாங்கி நூலினை வெளியிட்டு மகிழ்வுரையாற்றினார். நூலின் முதல் பிரதியை பெற்ற மக்கள் கவிஞர் மாரா சிங்காரம் வாழ்த்துரை வழங்கினார். ஓய்வு பெற்ற உணவு பாதுகாப்பு அலுவலர் பி. நல்லதம்பி நூல் ஆய்வுரை நிகழ்த்தினார். பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் மாநகர உறுப்பினர் எஸ். வெங்கடேசன் வாழ்த்துரை வழங்கினார். நூலாசிரியர் மெகா டிவி புகழ் கவிஞர் செந்தமிழ் இலக்கிய பேரவை துணைத் தலைவர் விஜயா முத்துக்குமாரசுவாமி ஏற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியில் நா. முத்துக்குமாரசுவாமி நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான தமிழ் ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.